அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஐப்பசி மாதத்துடைய குபேர மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். வியாழக்கிழமையோடு கூடி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளானது நம்முடைய வீட்டில் நிறைய நற்பலன்கள் நடப்பதற்கான ஒரு ஆரம்பமாக இருக்குங்க. ஏன்னா தீபாவளிக்கு முடிந்து வரக்கூடிய இந்த ஒரு மூன்றாம் பிறை நாளில், அதுவும் வியாழக்கிழமையோடு கூடி வந்திருக்க நாளில் நம்ம குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது, அது நமக்கு நிவர்த்தி ஆகணும். இந்த பண கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும். இதற்கு இந்த வியாழக்கிழமையோடு கூடி வந்திருக்க நாளில் நம்ம பிறையை நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் தரிசனம் பண்ணாலே போதும். அப்படி பிறையை தரிசனம் பண்ணுறப்ப உங்களுடைய உள்ளங்கையில் இந்த ஒரு பொருளை வைத்து இந்த சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயமாக என்னெல்லாம் நீங்கள் வந்து சந்திர பகவானை பார்த்து வேண்டிக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயங்களும் நிச்சயமாக நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே நமக்கு இது மாதிரி மூன்றாம் பிறை தரிசனம் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நாளுக்கு ஒரு கூடுதலான விசேஷம் இருக்குது. நமக்கு இந்த கந்தசஷ்டியுடைய விரத நாட்களில் இருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நாள் வந்து கரிநாள் ப்ளஸ் நமக்கு வியாழக்கிழமை குபேர அந்த ஒரு யோகத்தையும் நமக்கு தரக்கூடிய நாள். பொதுவாகவே நமக்கு மாதம் மாதம் வரக்கூடிய கரு அதாவது கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரி நாள்னு எழுதியிருப்பாங்க. இந்த கரி நாளில் வந்து நம்ம ஒருத்தங்கக்கிட்ட வாங்கக்கூடிய அந்த கடனை வந்து நீங்கள் திருப்பி செலுத்துகிறப்ப அந்த கடனானது சீக்கிரமாக தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த மூன்றாவது பிறையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நம்முடைய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குது, நமக்கு வாழ்க்கையில் தீரணும் அப்படிங்கிறவங்க இன்றைய நாளில் நீங்கள் அதுக்கு ஆரம்பம் பண்ணிக்கலாம். அதாவது யாருக்காச்சும் இப்போ கொடுக்க வேண்டிய ஒரு தொகையை சின்னதான ஒரு தொகையை கொடுக்கலாம். அப்படி வந்து அமௌண்ட்டு வந்து பெருசாக இருக்குது, நிறைய ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி கடன் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறவங்க நம்ம வீட்லேயே ஒரு சின்னதான ஒரு கவர் இல்லாட்டி எவ்வளவோ டப்பா நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பழைய ஒரு டப்பாவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சம்மந்தப்பட்டவங்க பேர் அவங்களுக்கான ஒரு சின்னதான ஒரு தொகையை இப்படி ஒரு கரிநாளை நீங்கள் தனியாக இப்படி எடுத்து வச்சு பாருங்கள். அந்த சம்மந்தப்பட்டவங்களுடைய கடனானது சீக்கிரமாக தீருங்கிற ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீரத்துக்கு, கடன் தீருவதற்கு, வருமானங்கள் பெருகுவதற்கு, இந்த சுபகாரிய தடைகள் எல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே இப்படி மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை யார் ஒருத்தங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரோமோ அவங்களுடைய கண் பார்வை முதல்ல நல்லா தெளிவாகும். நமக்கு வந்து அடுத்ததாக மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலுமே, மனசு டென்ஷனாக இருக்குது, மனசு சஞ்சலமாக இருக்குது, ஒரு அதாவது ஒரு டெசிஷன்ஸ் எடுக்கவே முடியல, நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க, அதாவது இதுவா அதுவாங்கிற ஒரு சின்னதான ஒரு குழப்பங்கள் வந்து மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியாதவங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மனோகாரகனே யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தான். அதனால தான் நம்முடைய புத்தி மனம் இதெல்லாம் தெளிவடைகிறதுக்கு நம்ம வந்து அந்த சந்திர பகவானை பார்த்தாலே போதுங்க, நிச்சயமாக மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இப்போ நம்ம வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க, இல்லாட்டி கொஞ்சம் பெரிய பசங்க இருக்காங்க, இப்போ டெசிஷன்ஸ் எடுக்க முடியல, ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் அவங்களுக்கு ஆன்மீகத்தில் இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்கள கூட நீங்கள் சும்மா மொட்டை மாடியில் அந்த மூன்றாவது பிறையை நீங்கள் பார்க்க மட்டும் வைங்க, நிச்சயமாக மனசு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்குமே நல்ல ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி சாயங்காலம் வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம், அதாவது அஞ்சு நாற்பத்தாறு மணிலேருந்து ஆறு நாற்பத்தொம்போது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் சூரிய உதயத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். சில இடத்துல கண்டிப்பாக நிறைய இடத்துல வந்து மழை பெய்யுது, சில இடத்துல வந்து கொஞ்சம் நமக்கு வந்து பிறையானது சின்ன ஒரு கோடு மாதிரி தெரியும். இப்போ பிறை தெரிஞ்சாலும் சரி, இல்லை எங்களுக்கு அந்த நேரத்தில் பிறை தெரியலமா, வானத்தில் வந்து ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, நிச்சயமாக அந்த மேகத்துக்குள்ளே வானத்துக்குள்ளே தான் நமக்கு பிறையானது ஒளிஞ்சிருக்கும். அதனால் இந்த ஒரு நேரத்தில் இல்லாட்டி ராத்திரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை நமக்கு அந்த மூன்றாம் பிறையை பார்த்து அந்த வானத்தை பார்த்து நீங்கள் வந்து இருந்து கேட்டாலே போதும். எப்பயுமே நம்முடைய அந்த சந்திர பகவானும் சரி சூரியனையும் சரி இப்படி கேட்குறப்ப கையை வந்து விரித்து இறந்து ஒரு யாசகம் கேட்குற மாதிரி தாங்க கேட்கணும். இப்படி நீங்கள் மொட்டை மாடி இல்லாட்டி பால்கனி எந்த இடத்துல உங்களுக்கு பிறை தெரியுதோ அந்த இடத்துல போய் நின்றுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதோடு கூட ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், இன்றைக்கி வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால குபேரனுக்கு உரிய அந்த ஐந்துங்கிற அந்த ஒரு நாணயத்தை நம்ம வச்சு நம்ம வந்து மூன்றாம் பிறை வந்து பார்க்கணும். இதோடு கூட வைக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான பொருள் ஒரே ஒரு குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம வீட்டில் வந்து சுபகாரிய தடைகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும், குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு வந்து பணவரவு வரணும், நம்முடைய கடன்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக அந்த மூன்றாம் பிறை நீங்கள் பார்த்துட்டு மேற்கு திசை நோக்கி நின்றுட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகங்கிற மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்கிறதுங்கிறது விசேஷம். அப்படி இல்லை கொஞ்சம் மழை அது மாதிரிலாம் பெய்யுதுன்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு முறையோ மூன்று முறையோ நீங்கள் நின்றுட்டு சொல்லி நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய வேண்டுதல் என்ன வேண்டுதலோ அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் தொடர்ந்து இப்படி நீங்கள் வச்சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு முறையும் நம்ம இப்படி மூன்றாவது பிறை செய்கிறப்ப நிச்சயமாக நல்லபடியான ஒரு ரிசல்ட்டு கைமேல் நமக்கு வந்து ஒரு பலன் கொடுக்கும். கையோடு கூட அந்த பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேயே அந்த பால்கனிலேயே நீங்கள் வந்து காக்கைக்கோ குருவிக்கோ நீங்கள் வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஆட்டோமேட்டிக்காக அந்த காக்கா குருவி சாப்பிட்டுட்டு போகும். இல்லாட்டி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி மரம் இருக்குன்னா அந்த பச்சரிசி நீங்கள் லைட்டாக நுணுக்கிட்டு எறும்புக்கு வந்து நம்ம தானமாக போட்டுடலாம். இப்படி செய்வதன் மூலமாக நிறைய ஒரு உயிர்களுக்கு அன்னதானம் செய்த பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா பச்சரிசிங்கிறதே சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு பொருள். அதுவும் இது மாதிரி மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இப்படி எறும்புக்கு வந்து நம்ம தானமாக தரதுனால என்ன வேண்டுதலை நம்ம முன் வச்சு இப்படி வந்து பண்ணுறோமோ கண்டிப்பாக நடக்கும். அதுவும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு தீரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த கரி நாளை நம்ம சரியாக பயன்படுத்தி சின்னதான ஒரு கவரில் நீங்கள் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி பணம் நாங்கள் வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன யாரை நினச்சி நீங்கள் அந்த பணத்தை எடுத்து வைக்கிறீங்களோ அந்த சம்மந்தப்பட்ட அந்த கடனும் சீக்கிரமாக அடையுங்கிறது தான் நமக்கு இதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான ஒரு ரகசியம். அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை யாருமே எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. இப்போ உங்களுக்கு மழை பெஞ்சால் கூட லைட்டாக உங்களுடைய வா மொட்டை மாடி பால்கனியில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வானத்தை பார்த்து இந்த ஒரு எளிய ஒரு பரிகாரத்தை நிச்சயமாக நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் என்றைக்குமே உயர்வு மட்டும்தாங்க கிடைக்கும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள், தீப வழிபாடுகள் எல்லாமே நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அக்ஷய பலனை நம்ம நினைக்கலாம். தொடர்ந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கோமே, நமக்கு எப்போ பார்த்தாலும் கஷ்டங்கள் இருக்கே. நிறைய பேர் ஒரு சகோதரி கூட நம்முடைய பதிவில் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கோம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம செய்யக்கூடிய எல்லா வழிபாடுகளுமே நம்ம வந்து அதுவும் சுவாமிக்காக நம்ம பண்ணுற வழிபாடுகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வந்து அக்ஷய பலனாய், ரெட்டிப்பு பலனாய் நமக்கு அதனுடைய பலன்கள் எல்லாமே தேடி வரும். அதனால் தொடர்ந்து இப்படி வரக்கூடிய நாட்களை நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இல்லாட்டி ஓம் சோமாய நமகங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயமாக சந்திரனுடைய அந்த முழு அனுகிரகம் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் தொடர்ந்து எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.